உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களே, கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் தயவினாலும் அவருடைய வல்லமையினாலும் சத்துவத்தினாலும் இந்த வெளிப்பாடு புஸ்தகத்தை பல மரண போராட்டங்களின் ஊடாக, மரண தாக்குதலின் வழியில், பல பாடுகளின் மத்தியில் மிகப்பெரிய அடி மேல் அடி என்று சொல்லுவார், நொறுக்குதலுக்கு மேல் நொறுக்குதல் என்று யோபு சொல்லுவார். அதுபோல வெளிப்பாடு புஸ்தகத்தை படிக்கிற, அதை போதிக்கின்ற, அதன்படி செய்கின்ற ஒருவரை சாத்தான் அனுமதிக்க மாட்டான். முதல்ல படிக்கவே அனுமதிக்க மாட்டான். ரொம்ப கஷ்டம், அது புரியாது. அதே போல கொஞ்சம் தாண்டி முழு மூச்சா படிச்சு முடிச்சிடலாம்னு சில பேர் போராடி படிப்பாங்க. அடுத்தது அதை போதிக்கணும், அது இன்னும் கஷ்டம். அதன்படி கை கொண்டு நடக்கிறது இன்னும் கஷ்டம். அந்த புஸ்தகத்தை படிக்கவோ போதிக்கவோ கடைபிடித்து நடக்கவோ சாத்தான் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டான். ஏன்னா இந்த புஸ்தகத்தை எழுதின அந்த யோவானே அப்படித்தான் பத்மு தீவுல நான் சொன்னப்ப அனைத்து காரியங்களையும் பாடுகளை அனுபவித்தார். அதன் மத்தியில் தான் அந்த புஸ்தகம் கிடைக்கிறது. வெற்றிகரமாக 19ஆம் அதிகாரம் 6 வசனங்களை பார்த்து விட்டோம். மறுபடியும் தேவனுடைய கிருபையினால் 7, 8, 9, 10 வசனங்களை நீ பார்க்க போகிறோம். இதெல்லாம் இந்த குரூப் இருக்கிற வசனம் ஒரு கருப்பொருள் இருக்கு. ஆனால் தான் 7, 8, 9, 10 4 வசனம் சேர்த்து படிக்கிறோம். இதுக்கு முன்னாடி 6 வசனம் 5 வசனம் படித்தோம். ஆனால் அதோட தொடர்ச்சி 6ல இருந்தனால அதையும் சேர்த்து படித்தோம். ஒவ்வொரு சம்பவமும் அதில் 4, 5 வசனம் சேர்ந்து வரனால அப்படி படிக்கிறோம். சில இதில் ஒரு வசனத்துக்கே 2 வீடியோ 3 வீடியோ கூட ஆகும். இப்பொழுது இந்த வீடியோவில் இன்றைக்கு 7, 8, 9 வசனம் 10 வசனம் வாசிக்கிறேன்.
நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து
நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து
அவருக்கு துதி செலுத்த கடவோம்.
அவருக்கு துதி செலுத்த கடவோம்.
ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது.
அந்த ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாணம் வந்தது.
அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணாள் என்று சொல்ல கேட்டேன்.
அவருடைய மனைவி தன்னை ஆயத்தப்படுத்தினாள் என்று சொல்ல கேட்டேன்.
சுத்தமும் பிரகாசமான மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி
சுத்தமும் பிரகாசமான மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது.
அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே.
அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவானுடைய நீதிகளே.
பின்னும் அவன் என்னை நோக்கி, ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள்,
பின்னும் அவன் என்னை நோக்கி, அந்த ஆட்டுக்குட்டியாருக்கு கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள்
பாக்கியவான்கள் என்று எழுது என்றான்.
யாரெல்லாம் வருகிறார்களோ அது அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று
எழுது என்றான்.
எழுது என்றான்.
மேலும்
மேலும் இவைகள்
இவைகள் தேவனுடைய சத்தியமான வசனங்கள் என்று
தேவனுடைய சத்தியமான வசனங்கள் என்று
என்னுடனே சொன்னான்.
இவருக்கு வெளிப்படுத்தின தூதன் சொல்கிறார்.
அப்பொழுது அவனை வணங்கும்படி
அந்த தூதனை வணங்கும்படி அவரை பார்த்து விழுந்தேன்.
அவனுடைய பாதத்தில் விழுந்தேன். அவன் என்னை நோக்கி, இப்படி செய்யாதபடி பார், உன்னோடும் இயேசுவை குறித்து சாட்சியிட்ட உன் சகோதரரோடும் கூட
அந்த தூதன் என்னை நோக்கி, இப்படி செய்யாதபடி பார், உன்னோடும் அந்த கர்த்தா இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சியிட்ட உன் சகோதரரோடும் கூட நானும் ஒரு ஊழியக்காரன்.
நானும் ஒரு ஊழியக்காரன். தேவனை தொழுதுகொள்.
தேவனை தொழுதுகொள்.
இயேசுவை பற்றின சாட்சி
இயேசுவை பற்றின சாட்சி
தீர்க்க தரிசனத்தின் ஆவியாயிருக்கிறது என்றான்.
தீர்க்கதரிசனத்தின் ஆவியா இருக்கிறது என்றார். சரி, அஞ்சாம் வசனத்துல பார்க்கும்பொழுது இந்த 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 வசனங்கள்லாம் இப்ப நம்ம படிச்ச வசனங்கள்லாம் எங்கிருந்து கொடுக்கப்பட்டது என்று கேட்டால் சிங்காசனத்திலிருந்து பேசப்படுது. இந்த இடத்தை நம்ம முக்கியமாக கவனிக்கணும். தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு தூதனோ அல்லது தேவனுடைய ஊழியக்காரர்களோ தீர்க்கதரிசிகளோ தேவ வல்லமையினால் நிரப்பப்பட்டு பேசப்பட்ட வார்த்தைகள் அல்ல. நேரடியாகவே சிங்காசனம் அது எங்க இருக்கு? பரலோகத்தில் டாப்ல இருக்கு, மேல இருக்கு. பலமுறை நான் நம்முடைய uyir mey tamilan காணொலி பதில் எத்தனை வீடியோவில் பேசியிருக்கிறோமோ அதில் பல முறை நான் இதை சொல்லியிருக்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன். நாம் பூமியில குடியிருக்கிறோம். பூமிக்கு மேல முதல் வானம் சூரிய சந்திர நட்சத்திரம், ரெண்டாவது வானம் பெரிய கடல், பனிக்கட்டியா அங்கங்க அப்படி கட்டி வச்சிருக்கார் கர்த்தர். மூன்றாவது வானம் மிகப்பெரிய இருட்டு. இதுக்கெல்லாம் வசனம் சொல்லியிருக்கிறேன். யோபு 26:6, 7, 8, சங்கீதம் 18, 8, 9, 10, ஆதியாகமம் 1:6, 16, இது மூணுமே இந்த நமக்கு மேல இருக்கிற மூன்று வானங்களை குறிக்கிறது. அதை தாண்டி பரதீசு இருக்கிறது. இங்கேதான் இங்கிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட பரிசுத்தவான்கள் போய் அங்க இருக்கிறார்கள். இயேசு மரித்து உயிர்த்து கூட்டிட்டு போகும்போது போன பரிசுத்தவான் அங்கதான் இருக்கிறாங்க. அந்த பரதீசுக்கு மேலதான் பரலோகம் இருக்கு. அங்க அது ஒரு வாசல் திறந்தாதான் பரலோகமே திறக்கும். பரலோகத்தை உள்ள பார்க்க முடியும். வாசல் திறக்கப்படவில்லை என்றால் பரலோகத்தை ஒன்றையும் பார்க்க முடியாது. பரலோகம் வேற, பரதீசு வேற. இதை ரெண்டையும் போட்டு குழப்பி எல்லாம் வச்சு விட்டாங்க. இப்ப நான் பாடுபாடு பண்ணி பைத்தியக்காரத்தனமா பேசிட்டாங்க. இப்ப நான் தெளிவுபடுத்துறதுல மரண போராட்டம் பண்ண முடியாது. பரலோகம் என்னன்னு தெரியல, பரதீசு தெரியல, தேவனுடைய ராஜ்யம்னு என்னன்னு தெரியல. நீ எல்லாமே ஒண்ணு நினைச்சுக்கிட்டு பரலோகத்துல இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கான்.
சரி, ஒரு தெளிவு கொடுத்துருக்கேன். அதுக்கு மேலே 7 மண்டலம் இருக்கு. 4 ஜீவன மண்டலம், 24 மூப்பர் மண்டலம், திரளான தூதர் கூட்டுள்ள மண்டலம், சேராபின்கள மண்டலம், கேருபீன்கள் உள்ள மண்டலம், விசேஷ கேருபீன்கள் உள்ள மண்டலம். அதை தாண்டி சிங்காசனம். அது 7 பொன்குத்தர்கள் என்ற விசேஷ தூதர்கள், 7 நட்சத்திரங்கள் என்ற விசேஷ தூதர்கள், 7 கண்கள் பூமி எங்கும் அனுப்பப்படும் 7 ஆவிகள் என்ற விசேஷ தூதர்கள். இதற்கு மேலதான் சிங்காசனம் இருக்கிறது. நான் சொன்னது தெளிவான விளக்கத்தை, பூமியிலிருந்து சிங்காசனத்தில் விளக்கத்தை இதுவரைக்கும் ஒருவனும் எந்த ஊழியக்காரனும் எந்த ஸ்தாபனத்துக்காரனும் சொல்லவே கிடையாது என்பது ஆணித்தரமான உண்மை. இதை தேவன் எனக்கு வெளிப்படுத்தினா நான் சொல்றேன். உனக்கு மண்டை காயுது கோவம் வரும், போய் செவுத்துல மோதிக்க போ. இல்லைன்னா ஒழுங்கா கீழ்ப்படிஞ்சு உனக்கு தாழ்மை இருந்தா, இயேசு உனக்குள்ள இருந்தா, நீ கடவுளுக்கு பயப்படுறதா இருந்தா நான் அதை சொன்னாலும் வசனத்தின் மூலம் சொல்லியிருக்கேன். இதை கேட்டு கர்த்தருக்கு பயப்படு. ஓ, நமக்கு ஜென்ம ஜென்மமா ஊழியம் பண்ணிட்டு இருக்க மாட்டா, பரம்பரை பரம்பரையா பாச ஊழியம் பண்ற நமக்கு எவனும் தெரியலையேடா, இவன் வந்து சொல்றானேன்னு சொல்லி கொஞ்சம் காது கொடுத்து கேளு. சொல்ற ஏன் மேல சாத்தா மாதிரி கோவப்படாத, டென்ஷன் ஆகாத, பொறாமை கொள்ளாத, விரோதமாய் பேசாத, கர்த்தருக்கு பயப்படு. நான் எல்லாரையும் சொல்ல, கர்த்தருக்கு பயப்படுறவங்கன்னா நம்ம வீடியோ பார்த்து மிகுந்த சந்தோஷம் அடைகிறாங்க. கொஞ்சம் பேரா தான் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். யூடியூப் சேனல் காணொலி பதிவுகள் இவ்வளோ மரண போராட்டத்தை தாண்டி 19ஆம் அதிகாரம் வந்துட்டோம். இது அது போயிட்டே இருக்கும், உலகம் முடிவு வரைக்கும் போயிட்டு இருக்கும். அதனால தான் நான் மற்ற ஏகப்பட்ட கோளாறுகள் நடக்கு, அதெல்லாம் நான் இதில் உள்ள கொண்டாந்து திணிச்சிடக்கூடாது. வெளிப்படுத்துகிற 1ஆம் அதிகாரம் 1ஆம் வருஷம் கடைசி வரைக்கும் இடையில வேற எதையும் பூத்திடக்கூடாதுன்னு நான் ஜாக்கிரதையா மற்ற எதையும் பேசாம சத்தியத்தை மட்டும் பேசிட்டு வரேன். சரிங்களா? இப்ப சிங்காசனம் எங்க இருக்குன்னு சொல்லிட்டேன்னா, அந்த சிங்காசனத்துக்குள்ள இருந்து ஒரு சத்தம் பிறந்துச்சான். மறுபடியும் அந்த 5ஆம் வசனத்தை அது கேட்போம், என்ன சொல்றது? வெளிப்படுத்த 19:5.
மேலும் நம்ம தேவனுடைய ஊழியக்காரரே,
மேலும் நம்முடைய தேவனுடைய ஊழியக்காரர்
அவருக்கு பயப்படுகிற சிறியோரும் பெரியோருமானவர்களே,
அவருக்கு பயப்படுகிற பெரியோரும் சிறியோருமானவர்களே,
நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள்
நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள் என்று ஒரு சத்தம் சிங்காசனத்து பிறகுது.
என்று ஒரு சத்தம் சிங்காசனத்திலிருந்து பிறந்தது.
அப்ப சிங்காசனத்தை யார் பேசுவா? சிங்காசனத்துக்கு மேல ஒரு வானவில் இருக்கு, அவ்வளவு. அதுக்கு மேல யாருமே கிடையாது. அங்க கர்த்தர் பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் என்கிற, சரிங்களா, தேவன். அப்போ சிங்காசனம் ஒரு சத்தம் பிறக்குன்னா அது கண்டிப்பா கர்த்தர் இயேசு கிறிஸ்துடைய சத்தம், வேற யாரும் சத்தமும் கிடையாது. அங்க வேற யாரும் இல்லை.
அடுத்த வசனம் வாசிப்போம். அந்த சத்தம் எதுக்காக வந்துச்சு, எப்படிப்பட்ட சத்தம்?
அப்பொழுது திரளான ஜனங்களின் ஆரவாரம் போலவும்,
ஒன்று, அந்த சத்தம் வந்து திரளான ஜனக்கூட்டம் ஆரவாரம் போலவும்,
பெருவெள்ள இரைச்சலை போலவும்,
இன்னொரு உதாரணம் பெருவெள்ள திரைச்சல் போலவும், மூன்றாவது உதாரணம் பலத்த இடி முழக்கம் போலவும்.
பலத்த இடிமுழக்கம் போலவும் ஒரு சத்தம் உண்டாகி.
ஒரே ஒரு சத்தம். இதுக்கு மூன்று உவமைகளை பத்தி சொல்லி புரிய நமக்கு மண்டையில ஏறணும்னு. இந்த மரம் மண்டையில ஏறாது. உனக்கு ஏறுறதெல்லாம் பொய், பித்தலாட்டம், ஏமாத்து, தப்பு தப்பான வசம் போதிக்கிறது, சும்மா பைபிளை கையில பிடிச்சிட்டு பைபிளுக்கு விரோதமா ஊழியம் பண்றது, சொந்த கதை, சோக கதை, ஊர்க்கதை, குடும்பத்து கதை, இதெல்லாம் உனக்கு ரொம்ப நல்லா புரியும் மண்டையில. ஆனா சத்தியம் மட்டும் புரியாது. ஆனாலும் இந்த மரம் மண்டையில புரியாதுன்னு சொல்லி சிங்காசனத்துக்கு ஒரு சத்தம் பிறந்துச்சுடாப்பா. அது சாதாரண சத்தம் அல்ல. சிங்காசனத்திலிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிலிருந்து அங்கிருந்து புறப்பட்டது. அது இந்த மரம் மண்டையில உள்ள கோமாளி போல புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ஒரு ஓமை சொல்ல, உதாரணம் சொல்ல, மூன்று உதாரணம், மூன்று ஓமை. ஒன்று பெருவெள்ளத்து இரைச்சல் போல, இன்னொன்று திரளான ஜனக்கூட்டம் என்கிற ஆரவாரம் போல, அதான் முதல்ல போட்டிருக்கு. ரெண்டாவது பெருவெள்ளத்து இரைச்சல், மூணாவது பலத்த இடி முழக்கம் போல. சத்தம் கேட்டுனா இப்ப நம்ம நேரடியாக கேட்ட குடல்லாம் ஆடி போயிடும், நடுங்கி கீழே திருவிட்டு விழுந்துரும். கீழே ஒரு இட்டி பலமான இட்டி சத்தங்களை வயிறுலாம் கலங்குது. இது மூணு போல கேட்டுச்சுன்னா அப்படி இருக்கும். அதை நான் முக்கியப்படுத்தி இப்ப சொல்லியிருக்கிறேன். சரி, இந்த சத்தம் எதுக்காக தெரியுமா? 18ஆம் அதிகாரம் முழுவதும் பேசப்பட்ட அந்த மகா பாபிலோன்ற வேசி சாத்தான் ஈராக் தேசத்தில் பாபிலோன் இடத்தில் மகா பெரிய வானளாவிய கட்டடத்தை கட்டி அங்கே ராஜாக்கள், மந்திரிகள், அதிபர்கள், பிரதமர்கள், அப்புறம் சேனை தலைவர்கள், அப்புறம் பல அமைப்பின் தலைவர்கள், பயங்கரமான தொழிலதிபர்கள், மகா பெரிய கேங் லீடர்கள், சர்வதேச தீவிரவாதியின் தலைவன், சினிமா உலகத்தில் உள்ள பெரிய பெரிய பிரபலங்கள், இப்படி ஏகப்பட்ட ஆட்கள் வருவாங்க. எல்லாம் அங்க போய் குடியிருப்பாங்க. ஐயா, இந்த உலகத்தில் உள்ள சகலமும் அங்க இருக்கும். அதான் இதுக்கு முன்புள்ள வீடியோல நம்ம போட்டோம், அதை பார்த்தீங்கன்னா கேட்டீங்கன்னா புரியும். இப்போ அதை அழித்தொழிக்கணும். தேவன் தூதனை அனுப்புகிறார், இடித்த தரை மட்டமாக்கிறார், பெரிய யுத்தம் உண்டாகி ஒரு பெரிய ஜெயம் உண்டாகுது. அதுக்கப்புறம் தான் இந்த சத்தம் பிறக்குது. அந்த யுத்தத்துல ஜெயிச்சதுனால ஜெயித்த தேவனுக்கு எந்த கர்த்தர் யுத்தமனை ஜெயித்தாரோ அவரை புகழ்ந்து அந்த சத்தம் உண்டாச்சு. கேட்டோம். இப்பொழுது அந்த சத்தத்திற்கு பிறகு ஒரு அற்புதமான சம்பவம் நடக்குது.
அதை இப்ப 7ஆம் வசனத்தை வாசிக்கிறேன்.
நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து
19. நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து
அவருக்கு துதி செலுத்த கடவோம்.
அவருக்கு துதி செலுத்த கடவோம்.
ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாணம் வந்தது.
இந்த சந்தோஷப்பட்டு நாம் மகிழ்ந்து களி கூர்ந்து சந்தோஷப்பட்டு துதி செலுத்த கடவோம் என்ற இந்த சத்தத்துக்கும் நான் சற்று முன்பு சொன்ன சத்தத்துக்கு கொஞ்சம் வித்தியாசம் உண்டு. அது வந்து யுத்தத்தில் ஜெயிச்சதுனால வந்த சத்தம், சாத்தான் கூட்டத்தை அழித்து ஒழித்ததுனால வந்த சத்தம், சாத்தான் மேல ஜெயம் எடுத்ததுனால வந்த சத்தம். அந்த சத்தம் அதுக்கு இந்த சத்தத்துக்கு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. மறுபடியும் இந்த சத்தத்தை மறுபடியும் வாசி கேட்போம். ஏழாம் வசனம்.
நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம்.
அது மகா பெரிய ஆர்ப்பரிப்பான வெற்றிகரமான சத்தம். இது சந்தோஷம் உண்டாகிற சத்தம். என்ன சந்தோஷம்? நாம் சந்தோஷப்பட்டு களி ஒரு மகிழ்ச்சி.
களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம்.
இது யுத்தத்துக்காக அல்ல, வேற ஒரு சம்பவத்துக்காக. கீழே வாசிப்போம். துதி செலுத்த கடவோம்.
ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாணம் வந்தது.
ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாணம் வந்தது.
அவருடைய மனைவி தன்னை ஆயத்தப்படுத்தினாள் என்று சொல்ல கேட்டேன்.
இது கல்யாண சந்தோஷம். இதுக்கு முன்னாடி உள்ளது யுத்த சந்தோஷம். இது ரத்தன சுருக்கமா இந்த ரெண்டு வார்த்தையில வச்சு இதை வித்தியாசத்தை எடுத்து காட்டியிருக்கேன், குழம்பிடக்கூடாது. அது மகாபெரிய யுத்தத்தினால ஜெயத்தினால உண்டான சத்தம். மூன்று உதாரணம். இது கல்யாணத்துல உண்டாகக்கூடிய மகிழ்ச்சியின் சத்தம். சரி, யார் கல்யாணம், எப்படி கல்யாணம் வாசி கேட்போம்.
சுத்தமும் பிரகாசமான மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி,
ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாணம் வந்தது. அது சுத்தமும்
பிரகாசமான மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி
பிரகாசமான மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்படுது.
அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே,
அந்த மெல்லிய வஸ்திரம் என்ன? பரிசுத்தவான்களின் நீதிகளே.
நீதிகளே.
அடுத்த கீழே வாசிப்போம்.
பின்னும் அவன் என்னை நோக்கி, ஆட்டுக்குட்டியானவரும் கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்களும் பாக்கியவான்கள்
பின்னும் அவன் என்னை நோக்கி, இந்த ஆட்டுக்குட்டியானவர் இருக்காரு, கல்யாணம் நடக்குது, மனைவி தன்னை ஆயத்தப்படுத்துகிறாள், மனைவியாக நியமிக்கப்பட்ட கன்னியான ஒரு பெண், மனைவியாக போற கன்னியாக பெண். இப்ப நம்ம ஊர்வலத்தை பார்க்கிறோம், கன்னியன்னு சொல்லியிருப்பாங்க. கடைசி வரைக்கும் கன்னியாவே இருப்பாங்க, கல்யாணமே பண்ண மாட்டாங்க. இதுக்கு சிறப்பான உதாரணம் மதர் தெரேசா கல்கட்டாவில் இருந்தவங்களும் சொல்லலாம். கடைசி வரைக்கும் கன்னியா இருந்து போயிட்டாங்க. ஆனால் சில கன்னிகைகள் திருமண நாள் வரைக்கும் கன்னிகை என்று அழைக்கப்படும், அதுக்கப்புறம் மனைவி ஆகி விடுவாங்க. இது ரெண்டையும் கன்னிகை மனைவி வித்தியாசம் புரிஞ்சுங்க. இப்போ ஆட்டுக்குட்டியானவர் மாப்பிள்ளை கல்யாணம் பண்றதுக்கு மாப்பிள்ளை பொண்ணு வேணும். ஆட்டுக்குட்டியானவர் கல்யாணம், மணவாளன் இருக்காரு, மனைவியாக போகிற அந்த மனைவியாக போறவர் தன்னை ஆயத்தப்படுத்தினால் இந்த கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள். என்ன எழுது என்றார்.
என்று என்றான். மேலும் இவைகள் தேவனுடைய சத்தியமான வசனங்கள்
மேலும் இவைகள் தேவனுடைய சத்தியமான வசனம் என்று என்னோட சொன்னார்.
என்று என்னுடனே சொன்னான். அப்பொழுது அவனை வணங்கும்படி
அப்புறம் பார்ப்போம். இது என்னன்னு கொஞ்சம் பார்த்து அடுத்த வருஷத்துக்கு போயிடுவோம். ஒரு குடும்பத்துல உள்ள உறவுகளின் படியே தான் தேவனுடைய பரலோக ராஜ்யத்திலும் இருப்பார்கள். குடும்பத்துல அப்பா இருப்பார், தகப்பன் தாய், அந்த ஒரு உறவு. இயேசு பூமியில பேசும்போது சொல்றாரு, சீடர் வந்து சொல்றாங்க, இதோ உங்களுடைய தாயாரும் உங்களுடைய சகோதரரும் வெளியே நிற்கிறாங்க, உம்மை பார்க்க வந்திருக்காங்க சாமி ஆண்டவரே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உடனே அவர் என்ன பதில் சொல்றாரு? யார் என் தாய், யார் என் சகோதரன்? என் பிதாவின் சித்தப்படி செய்கிறவர்களே எனக்கு தாயும் சகோதரமா இருக்கிறார்கள். இந்த இடத்துல மூணு உறவுல பார்க்கலாம். பிதா என்ற உறவு, தாய் என்கிற உறவு, சகோதரர்கள் என்ற உறவு. மூணு உறவு இதுல வந்துச்சு. இதை தாண்டி ஒரு குடும்பத்துல கனியை என்ற உறவு இருக்கும். இதை தாண்டி மனைவி என்ற ஒரு உறவு இருக்கும். இதை தாண்டி பிள்ளைகள். இப்ப இயேசு சீடரை பார்த்து என் சிறு பிள்ளைகளேன்னு சொல்றாரு. நீங்க பிள்ளைகளை போல மாறாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துக்கு வர முடியாதுன்னு சொல்றாரு. இப்படி பரலோக ராஜ்யத்தில் உள்ள இவங்க அவ்வளவு பேருமே பரிசுத்தவான்கள் தான். அதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முக்கியத்துவத்தை சொல்லப்படுது. இந்த ஆட்டுக்குட்டியானுங்கிறது மணவாளன், மனைவி என்று சொல்கிறது ஒரு உதாரணமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அது ஒரு பரிசுத்தமான சபையை குறிக்கிறது. இன்னும் சொல்ல போனா அந்த பரிசுத்தமான சபையில நீங்க வேற மாதிரி எடுத்துக்குவீங்க, எல்லா சபையும் இல்லை. அந்த மனைவி என்ற அந்த ஸ்தானத்துக்குரிய எல்லா பரிசுத்தவான்களுமே மனைவிதான். அது ஒரு வகையான பரிசுத்தவான். நான் அதை 7 விதமான பரிசுத்தவான்களை பேசும்போது பேசியிருப்பேன். மொத்தம் 7 வகை இருக்கிறது. இந்த 7 வகையில இது ஒரு வகை. இப்ப நான் 7 பட்டியல் போனால் நேரம் ஆயிடும். ஏற்கனவே பேசியிருக்க பரிசுத்தவான் வகைகள் முன்னாடி பேசுங்க, நீங்க பாருங்க. கனியே என்ற ஒரு வகை வரும். இது ஏன் இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கு? மேல பயங்கரமான யுத்தம், இதுக்கு பின்னாடி பயங்கரமான அழிவு யுத்தம் வரப்போகுது. இதுக்கு இடையில இந்த ஒரு சம்பவம் என்றால், இப்ப நாம் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த காரியங்கள் எல்லாம் வசனங்கள் எல்லாம் சீக்கிரத்தில் இப்ப நடக்க போகுது. அதை நெருங்கி அதை அடியொட்டி தான் இந்த உலகம் நகர்த்தப்படுகிறது அல்லது கடந்து வருகிறது. அந்த அடுத்த ஒரு யுத்தம் வரும், ஜெயம் வரும். அது யாருக்குன்னா மிருகம் சொரூபம் கலகதேசி சாத்தான் ஒரு 3 வேஷம் போட்டு வருவான். நாம் எப்படி பிதா குமாரன் பரிசுத்தா என்று சொல்லி கொண்டிருக்கிறோமோ, அதுபோல மிருகம், சொர்வம், கலதிரிசி என்று ஒரு கூட்டம் வரும். அது இந்த பூமியில சாத்தான் எழுப்பிவிட்ட ஒரு சாத்தானின் வேடமிட்ட அந்த சாத்தானின் வல்லமையை கொண்ட செயல்பாடுகளை கொண்ட ஒரு 3 காரியங்கள். இந்த கள்ள தீர்க்கதரிசி சாத்தானுடைய ஆவிகள், மனிதர்கள். மிருகம் அது ஒரு மிருகத்தை எழுப்பிவிடும். சொரூபம் ஒரு சிலை. இப்ப நிறைய பேர் அங்க பேச ஆரம்பிச்சாங்க, அந்த சிலை பேசுச்சு, அந்த சிலை பால் குடிச்சது, அந்த சிலையில என்ன வடியுது, ஐயோ கொடுமடாப்பா, அந்த சிலையில ரத்தம் வடியுது சொல்லிட்டு இருக்காங்க. நீங்களும் வாய்ப்பு இருந்தா யூடியூப்ல பார்த்துக்கலாம், கேட்டுக்கலாம். அது மாதிரி மிருக சுரூபம் வரும், கலதிர்ச்சி வரும், பூமியை ஒரு குழு குலுக்கி எல்லாரையும் அவன் பக்கம் இழுக்குவான். அப்பதான் கர்த்தருக்கு சாட்சியா நிற்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். நாமத்தையே சொல்ல முடியாத சூழ்நிலை வரும். இனி ஒருத்தன் கிறிஸ்தவனா வாழ்றது ரொம்ப கடினம். அவ்வளவு அசைக்க முடியாத விசுவாசம், நம்பிக்கை இருக்கணும். வறுமை வரும், பசி வரும், பட்டினி வரும், மரணம் வரும், பல விதங்களை பிசா போட்டு தாளிச்சு எடுத்துவான், தாக்குவான் அவனை. சமாதான கேடு வரும், துக்கம், தொல்லை, பல விதங்களில் பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை, மான பிரச்சனை. ஒருத்தன் சமாதானமாவே இருக்க முடியாது இனி. ஆனால் உண்மையான கிறிஸ்தவ மக்கள், பிள்ளைகள், ஊழியர்கள் எவ்வளவு பெரிய போராட்டம், மரண போராட்டம், மரண தாக்குதல் என்னெல்லாம் வந்தாலும், வறுமை, தரித்திரம், பலவீனம், நோய் எது வந்தாலும் மெய்யான கிறிஸ்துவை அவன் உள்ளே வைத்திருப்பதனால் இவை மத்தியில் அவன் சந்தோஷமா இருப்பார்கள். கிறிஸ்துவுக்காக சகித்துக் கொள்வார்கள், ஏற்றுக்கொள்வார்கள், அதை மகிழ்ச்சியோடு வரவேற்பார்கள். கிறிஸ்துவை தூசிக்க மாட்டார்கள், பின்வாங்கி போக மாட்டார்கள், மறுதளிக்க மாட்டார்கள், தூஷிக்க மாட்டார்கள். அவர்கள்தான் உண்மையான விசுவாச மக்கள். இப்ப நான் சொன்னது பின்னாடி வரும், பின்னாடி வசனங்களை வாசிப்போம். அந்த முன்னாடி பாபிலோன் யுத்தம் ஜெயம் முடிஞ்சிடும். பின்னாடி இந்த மிருகசுரூப கலகசி வரும். இதுக்கு இடையில ஒரு அற்புதமான கல்யாணத்தை பத்தி சொல்லி, மணவாள இயேசுவை பத்தி சொல்லி, மணவாட்டி அது என்ன சபையில் மொத்தமா எடுத்துக்கூடாது. சில பேர் மணவாட்டி சபை, மணவாட்டி சபைமா, அப்புறம் மாப்பிள்ளை சபைன்னு தனியா இருக்கா, அப்ப சகோதர சபைன்னு தனியா இருக்கா? இருக்கு. பிரதரன் சர்ச்னு வச்சிருக்காங்க, பிரதரன் சர்ச், அப்ப சில்ட்ரன்ஸ் சர்ச், இப்ப லேடிஸ் சர்ச்னு உருவாக்கி சீக்கிரம். ஏகப்பட்ட லேடிஸ் எழுப்பிட்டாலும் அவ இஷ்டத்துக்கு உலகிட்டுறான். கொடுமைடாப்பா, கொடுமை. பைபிள் வசனம் மாற போயிட்டு இப்படிலாம் வந்துடும். ஆனா ஒரு கன்னியாகிய ஒருத்தி மனைவியாக்கப்படும் பொழுது என்னென்ன பரிசுத்தத்தை அவர்கள் உண்டாக்கி கொள்கிறார்களோ, அந்த மனைவிக்குரிய காரியங்களில் கடந்து போகிறார்களோ, அதெல்லாம் ஒரு பரிசுத்தவான்டே இருக்கும். அப்படிப்பட்ட பரிசுத்தவான்களின் கூட்டம் தான் கல்யாண விருந்து. இதுக்கு அழைக்கப்பட்ட மற்ற பரிசுத்தவான்கள் பாக்கியவான்கள். இதெல்லாமே பரிசுத்தம் தான். மாப்பிள்ளை பரிசுத்தம், பொண்ணு பரிசுத்தம், கல்யாணம் பரிசுத்தம், வந்து அழைக்கப்பட்டவர்கள் பரிசுத்தம், அதில் கலந்து கொண்டவர்கள் பரிசுத்தம். எவர்களுக்கு தேவன் அழைப்பு கொடுக்கிறாரோ அவர்கள் மாத்திரமே கலந்து கொள்ள முடியும். இந்த சம்பவத்துக்கு பிறகுதான் அப்படி என்றால் அந்த மிருக சுரூப கலதரிசனத்துக்கு முன்னாடி அப்படிப்பட்ட பரிசுத்தவான்கள் பரதீசுக்கு போய்விடுவார். கல்யாணத்துக்கு போய் கலந்துக்குவாங்க, கல்யாணம் நடக்கும், கல்யாணத்தை சேர்ந்து சந்தோஷப்படுவாங்க, மகிழ்ந்து களி கூறுவாங்க, சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். அதற்கு அழைக்கப்பட்ட ஒரு பாக்கியவான்கள். கல்யாணம் முடிஞ்சிடும், அப்புறம் அடுத்தது நடக்க ஆரம்பிச்சிடும். அதை பின் காணொலியில நம்ம பார்ப்போம். இப்போ அந்த 7 வசனங்களை வாசிக்க.
நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம்.
இந்த கல்யாணத்துல வரக்கூடிய மாப்பிள்ளையா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்ட பரிசுத்தவான்களா இருக்கட்டும், சகோதரர்களா இருக்கட்டும், எல்லோரும் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள்.
ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாணம் வந்தது.
கல்யாணம் வந்தது,
அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணாள் என்று சொல்ல கேட்டேன்.
மனைவி ஆயத்தம் பண்ண சொல்ல கேட்டேன்.
சுத்தமும் பிரகாசமான
இதான் சுத்தமும் பிரகாசமுமான இந்த வெள்ளிய வஸ்திரங்கிறது.
மெல்லிய வஸ்திரம் தரித்துக்
நீ ரொம்ப கல்யாணத்துக்கு ஜவுளி கடையில் போய் துணி இல்லை, அது என்னன்னு போட்டிருக்கு, வாசி கேட்போம்.
கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே.
அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதி. அப்ப அந்த அளவுக்கு ஒரு பரிசுத்தம் நீதியா நடக்கணும். நீதியாய் நடக்க மனதா இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். பைபிள் சொல்றது, நீதியாய் நடக்க மனதா இருப்பவர்கள் துன்பப்படுவார்கள். மேலும் இன்னொரு வசனம் சொல்றது, ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதனால் துன்பப்பட்டே ஆக வேண்டும்.
பின்னும் அவன் என்னை நோக்கி, ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுது என்றான்.
பின்னும் அவன் என்னை நோக்கி, ஆட்டுக்குட்டியான் கல்யாணம் வந்து கலைக்கப்பட்ட பாக்கியவான்கள் என்று எழுதுன்றான்.
மேலும் இவைகள் தேவனுடைய சத்தியமான வசனங்கள் என்று என்னுடனே சொன்னான்.
இப்போ நம்ம இவ்வளவு தூரம் பேசணும்ல, நான் பேசுவதை நீங்க கேட்கிறீங்கல்ல, இது ஒரு சாதாரண பிரசங்கம் அல்ல. மேலும் இவைகள்
தேவனுடைய சத்தியமான வசனங்கள்
தேவனுடைய சத்தியமான
என்று என்னுடனே சொன்னான்.
வசனங்கள் என்று என்னுடைய சொன்னான். தேவனுடைய சத்தியமான வசனம்.
என்று யோவானுக்கு தூதன் சொன்னார். அடுத்து வாசித்தோம்.
அப்பொழுது அவனை வணங்கும்படி அவன் பாதத்தில் விழுந்தேன்.
அப்ப நான் அப்படிப்பட்ட தூதனை வணங்கும்படி பாதத்தில் விழுந்தேன்.
அவன் என்னை நோக்கி,
அவன் என்னை நோக்கி,
இப்படி செய்யாதபடி பார்,
என்னெல்லாம் கும்பிடாதப்பா, என் காலை விழாத, இப்படி செய்யாதபடிப்பா.
உன்னோடும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சியிட்ட உன் சகோதரனும் கூட
உன்னோடு இயேசு கிறிஸ்து குறித்து சாட்சியிட்ட உன்ன மாதிரி இன்னும் நிறைய சகோதரர் இருக்கிறாங்க யோவான், அவங்களோடு கூட நான் கடவுளின் ஊழியன்.
நானும் ஒரு ஊழியக்காரன். தேவனை தொழுதுகொள்.
நீ தேவனை தொழுது, என்னை தொழுது கொள்ளா, தேவனை தொழுது கொள்.
இயேசுவை பற்றின சாட்சி
இயேசுவை பற்றின சாட்சி
தீர்க்க தரிசனத்தின் ஆவியா இருக்கிறது என்றான்.
தீர்க்க தரிசனத்தின் ஆவியா இருக்கிறது. தீர்க்க தரிசன ஆவி அது என்ன? உண்மையும் சத்தியமுமான வசனங்களை பின்னாட்கள் நடக்கப் போவதை முன்கூட்டிய திட்டமும் தெளிவுமாக எடுத்து உரைப்பது, விளம்புவது, அறிவிப்பதுதான் அந்த தீர்க்க தரிசனத்தின் ஆவியின் வேலை. இன்னைக்கு தீர்க்க தரிசனம் சொல்றேன்னு என்னமோ நடக்கு, நான் அதுக்குள்ள போக விரும்பல. ஆகவே இந்த வசனங்களை பேசுவதற்கு தேவன் அனுமதி கொடுத்தார். கேட்கிற நாம என்ன பண்ணோம்னா, ஒருவேளை நம்ம ஆண்டவர் கல்யாண விருந்துக்கு அழைத்தார் என்றால், அல்லது மனைவியாக இருப்பதற்கு கன்னிகையாக நியமிக்கப்பட்டிருப்பார்கள் என்றால், அந்த பரிசுத்தத்தை அடைய வேண்டும், அதுக்கு ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். பிள்ளைகள் வேற, சகோதரர்கள் வேற, அப்பா அம்மா வேற, எல்லாமே மனித இனம்தான். அதுபோல பரிசுத்தவான்கள் எல்லாமே இந்த மனிதனிலிருந்து வருகிறவர்கள் தான். அதில் வகை வகையாக பிரித்தெடுக்கப்படுகிறார்கள். அவருடைய தன்மைக்கேற்றபடி, வளர்ச்சிக்கேற்றபடி, தகுதிக்கேற்றபடி பிரித்தெடுக்கிறார். ஆனா ஒன்னே ஒண்ணு, பரலோகத்துல தாத்தா பாட்டி மட்டும் இல்லை, அங்க எல்லோரும் ஒரே வாலிபன் மாதிரி இருப்பார்கள். எங்க எல்லா தூதரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. பரலோக ராஜ்யத்துல, நான் சொல்வது பரலோக ராஜ்யத்துல, பரலோகத்தில் இல்லை. பரலோகத்தில் தூதரும் வயசான தூதர்கள் அப்படிலாம் கிடையாது. பரலோகத்தில் தூதரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. பரலோக ராஜ்யத்துக்கு வருகிற பரிசுத்தவான்களும் பரலோக ராஜ்யத்தில் இருக்கிறவர்களும் இத்தனை விதமான உறவுகளை பற்றி சொன்னாலும் எல்லாரும் ஒரே வயதுடைய பரிசுத்தவான்களை காணப்படுவார்கள் என்பது சத்தியம். நன்றி, வணக்கம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.